முப்பது மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு. தமிழகத்தில் சென்னை உள்ளிட்ட முப்பது மாவட்டங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அரியலூர், கடலூர், கள்ளக்குறிச்சி, மயிலாடுதுறை, நாகை, பெரம்பலூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரத்தில் மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும், சேலம், சிவகங்கை, தஞ்சாவூர், திருவாரூர், திருச்சி, விழுப்புரம், மதுரை, தென்காசி, தூத்துக்குடியிலும் மழைக்கு வாய்ப்புள்ளதாகவும், விருதுநகர், கிருஷ்ணகிரி, ஈரோடு, தருமபுரி, நாமக்கல், திருப்பத்தூர் மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக தெரிவித்துள்ளது. செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், சென்னை, நீலகிரி, கோவை, தேனி, நெல்லை மாவட்டங்களில் லேசான மழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஆசிய கோப்பை கிரிக்கெட் தொடரில் இந்தியா ஓமன் இன்று மோதல். ஆசிய கோப்பை டி டுவெண்டி கிரிக்கெட் தொடர் ஐக்கிய அரபு அமீரகத்தில் நடைபெற்று வருகிறது. இதில் ஏ பிரிவில் இடம்பெற்றுள்ள சூரியகுமார் யாதவ் தலைமையிலான இந்திய அணி முதல் ஆட்டத்தில் ஒன்பது விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் ஐக்கிய அரபு அமீரக அணியை தோற்கடித்தது. தொடர்ந்து பாகிஸ்தான் அணியை ஏழு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வீழ்த்தியது. இதன் மூலம் நான்கு புள்ளிகளுடன் இந்திய அணி சூப்பர் போர் சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. இந்திய அணி தன்னுடைய கடைசி லீக் ஆட்டத்தில் இன்று ஓமன் அணியுடன் மோதுகிறது. இதிலும் வெற்றி பெறும் என ரசிகர்கள் எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர். காசா மீதான இஸ்ரேல் போருக்கு அமெரிக்கா தான் முக்கிய காரணம் என மே பதினேழு இயக்கத்தின் திருமுருகன் காந்தி குற்றம் சாட்டியுள்ளார். அமெரிக்க ஆயுதங்கள் இல்லாமல் இஸ்ரேலால் போரை நடத்த முடியாது. காசா மீதான போரை உடனடியாக நிறுத்த கோரி விரைவில் பேரணி பண்ண போவதாகவும் தெரிவித்துள்ளார். காசா மீதான இஸ்ரேல் போருக்கு அமெரிக்கா தான் முக்கிய காரணம் என்று குற்றம் சாட்டியுள்ளார் திரு நாராயணன் அவர்கள். இஸ்ரோ தற்போது மனிதனை விண்வெளிக்கு அனுப்பும் ககன்யான் திட்டத்தில் தீவிர கவனம் செலுத்தி வருவதாக குறிப்பிட்டுள்ளார் திரு நாராயணன் அவர்கள். எதிர்வரும் டிசம்பர் மாத இறுதிக்குள் வயோமித்ராவை விண்வெளிக்கு அனுப்புகிறோம் என்றும் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் இதில் உள்ளது என தெரிவித்துள்ளார். விண்வெளி துறையிலும் ஏஐ வந்துவிட்டது. இந்த திட்டம் வெற்றி பெற்றால் இரண்டு ஆளில்லா உந்துகணைகள் செலுத்தப்படும் என ககன்யான் திட்டம் தொடர்பாக இன்னும் நிறைய வேலைகளை செய்ய வேண்டியுள்ளது என்றும் திரு நாராயணன் அவர்கள் தெரிவித்துள்ளார்.